வணக்கம் மாணவர்களே, இன்று பத்தாம் வகுப்பிற்குரிய இரண்டாம் இயலில் உள்ள இலக்கணமான தொகைநிலை தொடர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொகைநிலை தொடர்களில் சொல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு ஒரு சொல் வந்து தனித்து வந்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தோ பொருள் தருவதா சொல் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி பல சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தந்தால் அதுதான் வந்து சொற்றொடர், அதாவது தொடர். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தொகைநிலை தொடர். தொகை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாலே தொக்கி வருவது, அதாவது மறைந்து வருவது. பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில வந்து வேற்றுமை உருபுகளோ இல்லாட்டு வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி மறைந்து வருவதா வந்து தொகைநிலை தொடர். அடுத்தது இதுக்கு சான்று நம்ம பார்த்தோம்னா இப்ப கரும்பு தின்றான், கரும்பு தின்றான் அப்படின்னா கரும்பை தின்றான். இந்த கரும்பு தின்றான் அப்படின்ற இரண்டு சொற்களுக்கு இடையில ஐ அப்படின்ற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கனால இது வந்து தொகைநிலை தொடர் அப்படின்னு நம்ம சொல்றோம். பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில இப்படி மறைந்து வர்றதா வந்து தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர் வந்து ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமைத்தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. முதல்ல வந்து வேற்றுமை தொகை. இப்ப வேற்றுமை தொகையில வந்து வேற்றுமை உருபுகள் வந்து எட்டு நமக்கு தெரியும். அதுல வந்து மதுரை சென்றார் அப்படின்றத மதுரை ஒரு சொல், சென்றார் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு சொற்களுக்கு இடையில மதுரைக்கு சென்றார் அப்படி இந்த இடத்துல எந்த வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு? நான்கா வேற்றுமை உருபான கு வந்து மறைந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வேற்றுமை உருபுகள் வந்து எல்லாமே மறைந்து வருவதான் வந்து வேற்றுமை தொடர். ஒரு தொடரில் வேற்றுமை உருபுகளான ஐ, ஆல், கு, இன், அது, கண் இந்த இந்த ஆறுல வந்து ஏதாவது ஒண்ணு மறைந்து வந்தாலும் அதுதான் வந்து வேற்றுமை தொகை எனப்படும். இப்ப இதுலயே வந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. உருபு மட்டும் இல்லாம பயனும் வரும். அது எப்படின்னா இப்ப தேர் பாகன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தேர் பாகன், இதுல தேரை ஓட்டும் பாகன், இந்த இடத்துல ஐ தேரை, இந்த இடத்துல ஐ அப்படின்ற வேற்றுமை உருபும் ஓட்டும் அப்படின்ற பொருள் வந்து இப்ப வந்து தேரை ஓட்டும் பாகன் அப்படின்று விரிந்து பொருளை உணர்த்து இந்த இடத்துல தேர் பாகனுக்கு இடையில ஐ என்ற வேற்றுமை உருபும் ஒட்டும் என்னும் பொருளை விளக்கும் பயனும் மறைந்து உள்ள வந்துள்ளதுனால இந்த இடத்த வந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு வந்து சொல்றோம். அடுத்தது வந்து இப்ப தமிழ் தொண்டு அப்படின்னா தமிழுக்கு செய்யும் தொண்டு. இந்த இடத்துல கூ அப்படின்றது வேற்றுமை உருபு, இந்த இடத்துல செய்யும் அப்படின்ற பயனும் மறைந்து வருகிறதுனால உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்தது வந்து வினைத்தொகை. வினைத்தொகை அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துக்கிட்டேன்னா காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவதான் வந்து வினைத்தொகை. உங்களுக்கு ஈஸியா வந்து நம்ம சொல்லணும்னா வந்து அதாவது மூன்று காலங்களுக்கும் பொருந்தி வருவதா வினைத்தொகை. ஆனா வெளிப்படையா வந்து காலம் வந்து காட்டாது. காலம் கடந்த பெயரெச்சம் தான் வந்து வினைத்தொகை. இப்ப சான்றா எடுத்துட்டோம்னா வீசும் தென்றல்.
வீசு தென்றல்னா வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல். இப்போ கொள் களிறு அப்படின்னா கொன்ற களிறு, கொள்கின்ற களிறு, கொல்லும் களிறு. இதுல ஈஸியா சொல்லணும்னா உங்களுக்கு என்னைக்கும் மறக்காமனா ஊறுகாய், ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய். இன்னொன்னு சுடுகாடு, சுட்ட காடு, சுடுகின்ற காடு, சுடும் காடு. இந்த மாதிரி முக்காலத்திற்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருவோம் காலங்காட்டு இடைநிலைகள் தான் வந்து தொக்கி மறைந்து வருவதான் வந்து வினைத்தொகை. அடுத்து நம்ம பார்க்க போறது பண்பு தொகை. ஒருத்தருடைய பண்பு, அதாவது அது பொருளா இருக்கட்டும், ஒரு மனிதன், இப்ப நிறம், வடிவம், சுவை, அளவு, இதுல வந்து இந்த முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயர் தான் வந்து இதுல வந்து இந்த பெயர் சொல்லுக்கு இடையில வந்து மை என்ற பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்று பண்பு உருபுகளும் மறைந்து வருவது. அதாவது மை அதுக்கப்புறம் வந்து ஆகிய ஆன என பண்பு உருபுகள் மறைந்து வருவதா வந்து பண்பு தொகை. இப்ப செங்காந்தல் அப்படின்னா செம்மையாகிய காந்தல், இதுல வந்து ஆகிய அப்படின்ற பண்பு உறுப்பு மறைந்து வந்திருக்கு. வட்ட தொட்டி அப்படின்னா வட்டமான தொட்டி, இதுல வந்து ஆன அப்படின்ற பண்பு உறுப்பு மறைந்து வந்திருக்கு. இன்மொழி அப்படின்னா இனிமையான மொழி, இதுல ஆன அப்படின்ற ஓம உறுப்பு மறைந்து வந்திருக்கு, பண்பு உறுப்பு மறைந்து வந்திருக்கு. இதுதான் வந்து பண்பு தொகை. பண்பு தொகையில இரு பெயரிட்டு பண்பு தொகைனா இரண்டு பெயர்கள் வந்து ஒட்டி வருவதற்கு பயன்படும் தொகை தான் வந்து இரு பெயரிட்டு பண்பு தொகை. இதுல வந்து மார்கழி திங்கள் எடுத்தனா மார்கழி ஒரு பெயர் தான், திங்களும் வந்து ஒரு பெயர் தான். ஆனா மார்கழி வந்து சிறப்பு பெயர், திங்கள் அப்படின்றது பொது பெயர். இப்ப சாரை பாம்பு எடுத்தனா சாரை வந்து சிறப்பு பெயர், பாம்பு அப்படின்றது பொது பெயர். இதுல இரண்டு சொற்களுக்கு இடையில வந்து சிறப்பு பெயரான இப்ப மா ஆகிய இப்ப இப்ப திங்கள் ஆகிய மார் மார்கழியாகிய திங்கள், சாரையாகிய பாம்பு அப்படின்ற ஆகிய என்னும் பண்பு உறுப்பு தொக்கி வந்திருக்கனால இது இரு பெயரிட்டு பண்பு தொகையாகும். அடுத்து ஓமை தொகை அப்படின்னா ஓமைக்கும் ஓமிக்கப்படும் பொருளுக்கு, ஓமேயம் அப்படின்னா ஓமிக்கப்படும் பொருளுக்கு இடையில ஓம உருபு மறைந்து வருவதா ஓமை தொகை. எடுத்துக்காட்டு மலர் கை, இதுல வந்து மலர் போன்ற கை, இதுல மலர் வந்து ஓமை, உமிக்கப்படும் பொருள் வந்து கை. இந்த இரண்டு சொற்களுக்கு இடையில வந்து போன்ற அப்படின்ற ஓம உருபு மறைந்து வர்றதுனால வந்து ஓமை தொகை. அடுத்து வந்து உம்மை தொகை அப்படின்றனா இரண்டு சொற்களுக்கு இடையிலையும் இறுதியிலும் உம் என்ற இடைச்சொல் வந்து மறைந்து வருவது வந்து உம்மை தொகையாகும். இது வந்து எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்ற நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். இப்ப அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், இது வந்து எண்ணல். இப்ப எடுத்தல்ல சொன்னா மூணு கிலோ நூறு கிராம்னா மூணு கிலோவும் நூறு கிராமும் உம். அடுத்து வந்து இரண்டே கால் லிட்டர், இரண்டு லிட்டரும் கால் லிட்டரும், இதை வந்து முகத்தல். இது மாதிரி நீட்டல் எடுத்தனா ஐந்தடி நான்கு, ஐந்து அடியும் நான்கு அகலும். இந்த மாதிரி உம் அப்படின்ற உருபு மறைந்து வருவதா வந்து உம்மை தொகை. அடுத்து வந்து அன்மொழி தொகை. அன்மொழி தொகையில வந்து வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களில் வராத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவதா அன்மொழி தொகை. இப்ப நம்ம பார்த்த அந்த வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொடர்களில் வராத வேறு சொற்கள் மறைந்து. இப்ப சிவப்பு சட்டை பேசினா, சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினா, முறுக்கு மீசை வந்தார், முறுக்கு மீசையை உடையவர் வந்தார். இந்த மாதிரி தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து வருவதுதான் வந்து நின்று பொருள் தருவதாம் அன்மொழி தொகை. தொகைநிலை தொடர்கள் வந்து அதாவது இரண்டு சொற்களுக்கு இடையில வேற்றுமை உருபுகள் வந்து மறைந்து வருவதாம். அதாவது தொகைநிலை தொடரும் பார்த்தோம். இது ஆறு வகைப்படும் பார்த்தோம். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழி தொகை. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இது தொகைநிலை தட தொடர் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவில் உள்ள வீடியோவில் கமெண்டில் நீங்கள் கேட்கலாம். நன்றி மாணவர்களே.